எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம பார்த்தீங்கன்னா பால் செட் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம நண்பர்கள் நிறைய பேர் லைனும் சேல்ஸுக்கு கேட்டதுனால இப்போ நம்ம வந்து லைனும் சேல்ஸ் பண்ணுறோம். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 80 mm கட்லா ரோகு பிடிக்கிறதுக்கு 80 mm குறைஞ்சது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 20, 25, 30 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும். நல்லா பாருங்கள், 50 மீட்ரு 80 mm. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபா வரும் ஒரு ரோலு. வேணுன்றவங்க என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே பால் செட்டு வீடியோலாம் சேல்ஸுக்கு போட்டுருக்குறோம். பார்த்துட்டு உங்களுக்கு பால் செட்டு வேணும்னா கால் பண்ணுங்கள். நல்லா சிறந்த முறையில் தரமாக செஞ்சு தருவேன். நல்ல ரிசல்ட் உள்ள பால் செட்டு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 பாப்பா போச்ச பால் செட்டு தான் நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதனுடைய வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே. வேணுன்றவங்க அதெல்லாம் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பரை இந்த வீடியோவிலும் கொடுக்குறேன். உங்களுக்கு நரம்பு வேணும்னாலும் கிடைக்கும். மற்ற பால் செட்டு, முள், உங்களுக்கு ஃபிஷிங் சம்மந்தமான எது வேணாலும் நம்மள்கிட்ட கிடைக்கும். அப்படியே மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.